எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்திய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றி அனைத்து சமூக மக்களுக்கும் சாதி, மொழி, இனம் பேசுகிற ஏழை, பணக்காரர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஆண் பெண் என்று சொல்லி அனைவருக்கும் சமமாக கொடுக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்த சட்டத்தின் கீழ்தான் எல்லா மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சட்டம் வேண்டாம் என்று சொன்னால் அவன் இந்தியாவில் வாழ்வதற்கு தகுதியற்றவனாக இருக்கிறான். நம்மளுடைய உரிமைகள், தனி மனிதனுடைய உரிமைகளை கேட்பதும் போராடுவதும் சுதந்திரமாய் செயல்படுவதும், தகுதியற்றவர்கள் தகுதியுள்ளவர்களாய் மாறினதும், படித்ததும் பதவி பெற்றதும் அதிகாரிகளாக ஆனதும், எம்எல்ஏ எம்பிகளாய் முதலமைச்சராய் ஜனாதிபதி பிரதமராய் ஆனதும் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம்தான். முடியரசு மன்னராட்சியை மக்களாட்சியாய் நடைமுறைப்படுத்திய இந்திய அரசியலமைப்பு சட்டம் இது அமலுக்கு வந்த அமுல்படுத்திய நாள்தான் ஜனவரி இருபத்தி ஆறு இந்தியா குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இந்தியா குடியரசாய் மாறினது, மக்களாட்சியாய் மாறினது. இப்பேற்பட்ட மாற்றத்துக்கு காரணமானவர் புரட்சியாளர் சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்களுக்கு வீர வணக்கம். அவரையின்றி இந்த சட்டத்தை வேறு ஒருவராலையும் ஏற்றி அமைக்க முடியவில்லை, முடியாது. எனவே இந்த அமைப்பு, அரசியல் அமைப்பு சட்டம், ஒரு டீ கடையில் வேலை செய்கிறவங்க கூட ஒரு எம்எல்ஏக்கு எம்பிக்கு போட்டியிடுவதற்கு தகுதியுள்ளவனாய் மாறுகிறான். படித்தவன் படிக்காதவன் யார் வேணாலும் தேர்தலில் நிற்கலாம். இப்பேற்பட்ட அதிகாரத்தை கொடுக்கக்கூடியது, கேட்கக்கூடியது, பெறக்கூடியது இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்த சட்டத்தின் மூலியமாக தான் இந்தியா இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது எப்பேற்பட்டவர்களும் அடங்கியாக வேண்டும். நீ என்ன படித்திருந்தாலும் அந்த படிப்புக்கக்கூடிய படிக்கக்கூடிய தகுதியை கொடுத்தது கூட இடஒதுக்கீடு என்ற ஒரு கோட்பாட்டில் அனைத்து இன மக்களுக்கும் விகிதாச்சார அடிப்படையில் பெற்றுத்தந்தது இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்திய குடியரசு நாளாக ஆக்கப்பட்டது. இந்த குடியரசு தினம் என்பது மக்கள் ஆட்சிக்கு நடைமுறை கொடுக்க கொண்டு வந்தப்பட்ட கொடுக்கப்பட்ட கொண்டு வந்த நாள்.
அனைவரும் இந்தியர்கள் என்பது சொல்லுவதற்கு முக்கிய காரணமே இந்தியாவுடைய சாட்சி, இந்தியாவுடைய முக்கியம் பொக்கிஷம் என்று சொன்னால் இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்த சட்டத்தின் மூலமாக தான் அநேக நாடுகளில் போற்றுகிற அளவுக்கு இருக்கிறது. நம் இந்தியா நாடு மதிக்கத்தக்கதா நாடாக இருப்பதுக்கு ஒரே காரணம் இந்திய அரசியலமைப்பு சட்டம். இது குடியரசாய் மாறின மாறின நாள். இந்த நாள் வாழ்த்துக்கள். இந்தியா தேசம் சமான சந்தோஷமாய் வாழ ஆண்டவரை இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். God bless you.